அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவலாக நம்ம ஜியோ பாலிடிக்ஸை பற்றி பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருக்கோம். நம்ம ஐநாவில் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லெசன் எடுத்திருக்கிறது இந்தியா. நிலைப்பாட்டை, அதாவது சிந்து நதி நீர் நிறுத்துவதற்கான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. ரஷ்யாவும் இந்தியாவும் மிகப்பெரிய ஒரு மீட் நடத்த போகிறாங்க நெக்ஸ்ட் வீக். அஜித் தோவல் அவர்கள் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு போவதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட உறுதிமொழிகள் என்ன, அடுத்து என்ன விதமான ஆயுதங்கள் வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ட்ரம்ப் ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் ஒரே நாளில் நான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திட்டேன்னு சொன்ன அவங்களுக்கு அங்கே ரஷ்யா உக்ரைன் தாக்குதல் இன்றைக்கி இருக்குல்ல, இன்றைக்கி பல மடங்கு அளவுக்கான தாக்குதல் கிட்டத்தட்ட உக்ரைனுடைய தலைநகர் கீவே பற்றி எரிந்திருக்கிறது. என்ன ஆச்சு உங்களுடைய வார்த்தை ஜாலங்கள் ஏன் அங்கே பெருசாக பிரதிபலிக்கலை அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வி நிகழ்ந்திருக்கிறது. அப்படியே நம்ம அங்கே பங்களாதேஷில் போயிடலாம். ஏன்னா பங்களாதேஷில் நேற்று இரவு நடந்த சம்பவமும் இன்றைக்கி காலையில் நிறைய நாட்டு வெடிகுண்டுகள் அதெல்லாம் வந்து நிறைய கைப்பற்றியிருக்காங்க பங்களாதேஷினுடைய டாக்கா யூனிவர்சிட்டியில். ஆல்மோஸ்ட் நெருங்கி இருக்கிறது, யூனஸ் அரசாங்கத்தினுடைய இறுதி காலம் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரிலாம் சொன்னோம். நம்ம நம்ம ஒரு மூணு மாதம் சொல்லியிருந்தோம் டைம், பட் அதுக்குள்ளே ரொம்ப ஷார்ட் பீரியடில் அவர் கைதாகிறாரா இல்லை வேறு விதமான சூழ்நிலை ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் கண்ணுக்கு தென்படுகிறது. அதை நோக்கி நமது பயணம் தொடர்கிறது. இன்றைய பதிவுகள் வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இருந்து வந்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, போகிற இடத்தெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்கிறார். ஒன்றும் இல்லை, ஃபோன் பண்ணேன், ரெண்டு நாடுகளும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ரொம்ப அடிச்சுக்கிட்டாங்க, ட்ரேடு நிறுத்துறேன்னு சொன்னேன், முடிச்சிட்டாங்க கதையை, ஏன் வழிக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் ஜெய்சங்கர் அவர்கள் இன்னைக்கு கூட ஜெர்மனியில் செய்தியாளர்கள் சந்திக்கும் போது இதில் அமெரிக்காவோட இன்டர்ஃபரன்ஸ் வந்து ஜீரோ, நத்திங், அவங்க எதுவுமே பண்ணல, டைரக்டாகவே நேரடியாகவே எங்ககிட்ட பாகிஸ்தான் கேட்டாங்க, அதனால தான் நாங்கள் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஜெய்சங்கர் அவர்கள், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கார். ஸோ இந்த முரண்பாடெல்லாம் தாண்டி நம்ம ஒரு சில கேள்விகள் இந்த இடத்துல முன் வைக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஐரோப்பானுடைய ட்ரேடு சீஃப் மாரோஸ் செஃப்கோவிக் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லாத்துக்குமே ஒரு மரியாதை, ம மட்டு மரியாதை ஒன்று வேணுங்க, ஒரு ரெஸ்பெக்ட் ஒன்று வேணும். ஆனால் அந்த ரெஸ்பெக்ட் வந்து ட்ரம்ப் தரப்பில் கொடுக்குறாங்களான்னா கொடுக்குறதில்ல. ஏதோ ஐரோப்பானாவே போதும், ரொம்ப இலக்காரமாக ரொம்ப சீப்பாக அப்படியே என்ன அப்படின்ற மாதிரி தான் நடந்துக்கிறாரு. ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் விதிக்கிறது கூட இன்னொரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னாவே வந்து நாங்கள் பதிலடியில் இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு எதிர்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க சண்டை. இது ஏன் நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் ஒரு தகவல் உள்ள போகிறேன். பாகிஸ்தானுடைய இராணுவ மினிஸ்டர், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வார உருவாக்குறது தான் அவங்களுடைய டார்கெட்டு. ஏன்னா இந்த வார உருவாக்கி தான் அவங்க மிலிட்ரி இண்டஸ்ட்ரி வந்து பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இதை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் எல்லாம் பெருசாக உணராமல் அமெரிக்காவுடைய வலையில் அவங்களோட பிரபகண்டாவில் விழுந்துட்டு இருக்காங்கன்றதை திடீர்னு மனசாட்சி பேசுகிற மாதிரி வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. இத்தனை நாள் அமெரிக்காவை அவங்க புகழுவாங்க, பெரிய அளவுக்கு சொல்லுவாங்க, பட்டு அமெரிக்காவை நேரடியாக விமர்சனம் பண்ணுறாரு. இந்த மாதிரியான அதிரடியான கருத்துக்களை சொல்லுவார். இது வழக்கமாக நம்ம சொல்கிற டைலாக் திடீர்னு அவர் இந்த இடத்துல ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த இடத்துல ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அப்போ இரண்டு டைலாக் அவர் எதிராக வந்திருக்கு. ஒன்று பாகிஸ்தான் தரப்புல இருந்து, இன்னொன்று வந்து ஐரோப்பா தரப்புல இருந்து. மூன்றாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நான்கு நாளைக்கு முன்பு நான் வந்து புட்டின் கிட்ட பேசிட்டேன், முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வந்துட்டாங்க, வின் வின் மாபெரும் வெற்றி, நாங்கள் நடுநிலை வகித்து இந்த உலகத்தில் பூ உலகில் அமைதி கொண்டு வரோம், இனி பூ மலர்கின்ற சந்தம் மட்டும்தான் நம்ம காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்க வேண்டும், அமைதி நிசப்தம் சாந்த ஸ்வரூபம் இதுதான் மலர வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வசனம் விட்டார். ஆனால் கடந்த ஒரு மூன்று நாட்களாக உக்ரைன் படாத பாடுபட்டு இருக்கு. அங்கே ரஷ்யாவுக்குள்ளாரையும் பெரிய தாக்குதல். குறிப்பாக இந்த தாக்குதல் எப்போ இருந்து பெருசாக ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியானுடைய டெலிகேஷன்ஸ் எம்பிஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, மாஸ்கோவில் போய் தரையிறங்க வேண்டிய நேரம் கரெக்டாக தரையிறங்க நேரத்தில் திமுக எம்பி கனிமொழி அவர்களை சொல்கிறேன், அந்த டீம் வந்து அவங்க போனாங்க இல்லையா, அவங்க போய் இறங்கும்போது கரெக்டாக மாஸ்கோவில் ஒரு தாக்குதல் அப்பயே வட்டம் இடிச்சிட்டு இருந்தது. நார்மலாகவே மாஸ்கோ மீது தாக்கல் நடத்தினா ரஷ்யாவுக்கு வந்து பயங்கர தலை மேலே கோபம் வந்துடும், பயங்கர டென்ஷன் ஆகிடுவாங்க, பதில் தாக்குதல் பெரிய அளவுக்கு நடத்துவாங்கன்றது அது தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் அந்த டீம் அங்கே போயிட்டு இன்றைக்கி பெரிய அளவுக்கு பேசினாங்க, பாகிஸ்தானுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம், தீவிரவாதத்தை மட்டுமே நம்பியிருக்கிற பாகிஸ்தானுக்கு நாங்கள் அவங்க இராணுவத்தை தாக்கவில்லை, தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதலாக நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான தகவல்னா இந்த உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்டுறேன் நான். இது வந்து இருபத்தி மூணாம் தேதிங்க, நேற்று ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு ட்ரோன் தாக்குதல். இந்த ட்ரோன் தாக்குதலை நம்மளுக்கு புரியுதுல்ல, இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லிப்ஸ்டிக் ரீஜியனில் அங்கே எனர்ஜி பிளான்ட் ஒன்று இருக்குது, அந்த எனர்ஜி பிளான்ட் மீது இவங்க ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க நேற்று. இந்த வரைபடத்தை பார்த்தோம்னே நம்மளுக்கு என்ன தோணுது, அப்போ இருபத்தி மூணாம் தேதி பெரிய தாக்கல் நிகழ்த்திருக்காங்க, இந்த இடத்துல ட்ரம்ப்போட வார்த்தைக்கு மரியாதை இல்லை, தம் அப்படி கொஞ்சம் ஓரமாக போய் கத்துங்க சார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களா ஒன்று. இரண்டாவது என்ன, இருபத்தி நாலாம் தேதி இப்போ ஜெஸ்னோ அந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகைப்படத்தில் தெரியுது, இந்த ஜீரன் டூ அட்டாக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல், மேக்சிமம் கியூ ஃபுல்லாகவே நிறைய பகுதிகளை வந்து இழப்பு ஏற்பட்டிருக்காங்க. அவங்க பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ஆறு மிசைல்ஸ் மூலியமா, அதாவது இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலியமாகவும் பதினாலு ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸும் அப்புறம் இரநூத்தி ஐம்பது ட்ரோன் அட்டாக் சாகி ட்ரோன் அட்டாக்கும் பர்டிகுலராக அந்த ஆறு வந்து ஸ்பெசிஃபிக்காக பெரிய இழப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு அட்டாக்கம். அதை நாங்கள் நூற்றி இருபத்தி எட்டு ட்ரோன் பக்கம் சுட்டு வீழ்த்திருக்கோம், நூற்றி பதினேழு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ம மூலியமாக சுட்டு வீழ்த்திருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்க சுட்டு வீழ்த்திருந்தா கூட அங்கே உக்ரைனுடைய மிக முக்கியமான ஆயுத ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய பிளான்ட்டை வந்து பெரிய அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதல் இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி நடத்தின அந்த வரைபடத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுது. ஆனால் இருபத்தி நாலாம் தேதி வரைபடம் இன்னும் வெளியிடல, இப்போ லைவாக வந்த செய்தி. அப்போ இதெல்லாம் ட்ரம்ப்போட வார்த்தைக்கு இன்னும் ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிறாரா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. அவர் என்னன்னு கூட மதிக்காமல் இருக்காங்க, இன்க்ளூடிங் உக்ரைன் கூட மதிக்கல. உக்ரைன் என்ன சொல்லியிருக்கணும், சரி ட்ரம்ப்பை வந்து அமைதி ஏற்படுத்திட்டாரு அதனால நாங்கள் தாக்குதல் நிகழ்த்தலைன்னு இவங்க அமைதியாக இருக்காங்களான்னு இல்லை. நீங்கள் நல்லா நம்ம இந்த உக்ரைன் ரஷ்யா விஷயத்தில் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இவங்க லைட்டாக சீண்டி விட்டுறது யார், உக்ரைன் சொல்கிறேன் நான். லைட்டாக அவங்களோட ஏதாவது ஒரு எனர்ஜி பிளான்ட்டோ எண்ணெய் நிறுவனங்கள் மீது ஒரு தாக்கல் நடத்திடுறது. அவங்க பதில் தாக்குதல் பெருசாக அடித்தாங்கன்னா குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்துறது ரூமில் உட்காந்துக்கிட்டு ராத்திரியெல்லாம் ரஸ்கா குஸ்கா வீடியோவை போட்டு நம்மளை தொல்லைப்படுத்துறது. ஆனால் இங்கே அவர் இப்போ அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்துகிறாங்க. இந்த அமைதி ஒப்பந்தத்தையும் தாண்டி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் நடத்திட்டு கடைசியில் உலக நாடுகளை விட்டு போயிட்டு இப்படி தான் அப்படி தான் சொல்ல வேண்டியது. இந்த இடத்துல ட்ரம்ப்போட வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்குன்றதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி. உலகத்தில் எந்த நாடுகளுமே பெரிய அளவுக்கான ரெஸ்பெக்ட் வந்து இன்ன வரைக்கும் எனக்கு கிடைச்ச மாதிரி தெரியல. எமினி அவதிகளில் தொடங்கி சின்ன சின்ன குழுக்கள் கூட பெரிய அளவுக்கு எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க. இங்கே ஓடி வந்து நான் தான் என்னை வாரம் நிறுத்தணுன்ற மாதிரிலாம் பெரிய டைலாக் சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் அது எந்த விதமான உண்மைன்னு தெரியல. பட் இந்தியா அதுக்கான சான்ஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு இந்த இடத்துல. சரி, அதை விட இன்னொரு ஒரு பயம் என்ன அப்படின்னா, இதே ட்ரம்ப் அவர்களுக்கு இன்னொரு கேள்வி. இப்போ கார்கிவ் பகுதியில் ஒரு ஐம்பதாயிரம் வீரர்கள் ரெடியாக இருக்காங்களாம். ஐம்பதாயிரம் வீரர்கள் அடுத்த கட்டமாக உக்ரைனுக்குள்ள பெரிய அளவுக்கு உள்ள நுழைய போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஐரோப்பாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க மீது போடப்பட்ட பொருளாதார தடை ஐம்பது பர்சன்ட் வரியெல்லாம் தாண்டி இப்போ ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இருபது பேங்க் ஷிஃப்ட் கோடை பயன்படுத்தி குறிப்பாக அந்த என்ன pipe line, Nord Stream pipe line மூலிமா அந்த எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, அது மீது பொருளாதார தடை போடுறாங்களாம். ஏன்னா நாற்பத்தஞ்சு டாலருக்கு ஒரு க்ரூட் ஆயில் உடைய டின் வந்து நாற்பத்தஞ்சு டாலருக்கு கீழே வர்றதுக்கான திட்டத்தை ஈடுபட்டு இருக்காங்களாம். சரி சரி நீங்கள் என்ன சரியா எதிர்பார்க்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அமைதியாகிட்டேன். போடுங்க போடுங்க, யார் ஐரோப்பாவை சொல்கிறேன் நான், பொருளாதார தடை போடுங்க போடுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் அமையும் அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். மிக முக்கியமான தருணம். ரஷ்யாவை பற்றி பேசும்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கான நட்பு இருக்கு இல்லையா, அந்த நட்பு வந்து மிகப்பெரிய ஒரு நட்பு. என்ன அப்படின்னா, பெரிய அளவுக்கு ரஷ்யாவுடைய ஆயுதங்களை திரும்பி பார்க்கல, அவங்க பெருசு சாதிச்சிருந்தா கூட இத்தனை நாள் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபேக் ப்ரோபகண்டாவை கிளப்பி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை சுட்டு வீழ்த்திட்டோம் அதை இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க நினைச்சது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் பரப்பியிருந்தாங்க. பட் இந்த பாகிஸ்தான் இந்தியானுடைய யுத்தத்தில் வந்து பெரிய ஒரு பிக் சேஞ்சஸ் நடந்திருக்கு. எக்ஸ் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய அந்த ரீச். அதனால் இன்றைக்கி புடின் அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்முடைய ஆயுதம் வந்து பெரிய அளவுக்கு ரீச் கிடைச்சிருக்கிறது, நம்மளுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை தருகிறது. இனி நம்ம ஆயுத உற்பத்தியில் மட்டும் ஆயுத ஏற்றுமதியில் பெரிய அளவுக்கு இன்றைக்கி ரஷ்யா வந்து தனித்து நிற்கும்ன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் அஜித் தோவல் அவர்கள் வந்து இப்போ அடுத்த வாரம் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து போகிறது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இடையில பல பொருளாதார தடைகள், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாயிரம் கோடி அளவுக்கு நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் மற்ற ஒரு உயரக ஆயுதங்கள் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம் நம்ம. அதில் பர்டிகுலராக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நம்மளுக்கு என்ன டெலிவரி பண்ணியிருக்கணும் ரஷ்யா. ஆனால் அங்கே ரஷ்யா உக்ரைன் வார் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கே தேவைப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதனால் மற்ற நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதி என்ன பண்ணாங்க, கொஞ்சம் டிலே பண்ணி ரெக்வஸ்ட்டுமே வச்சுருந்தாங்க. நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து மூணு தான் வச்சுருக்கோம், இன்னும் ரெண்டு வரணும். மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாதிக்குள்ளார வேணும். இன்னும் அது அடுத்து ஒரு மூணு நாலு ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா இந்தியாவிலே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தையும் தொடங்க போகுது. மேபி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியாவிலே உற்பத்தியை தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தை மிகப்பெரிய அளவுக்கு நம்ம நெருங்க போகிறோம்னு சொ I think நம்ம கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஏன்னா இரண்டு மூன்று விஷயங்கள் இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. பாகிஸ்தானுடைய ஏடபிள்யூஎஸ்சிஎஸ் கிராஃப்ட் முந்நூற்றி பதினாலு கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் கூட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலியமாக தான் சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பத்திரிகைகள் இன்னைக்கு பரவாயில்ல பேசியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய இழப்புகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. இருபத்தி மூணு பில்லியன் பக்கம் லாஸ் ஆயிருக்குன்றாங்க. அதில் பர்டிகுலராக பாகிஸ்தான் வந்து ஹெவியாக லாஸ் ஆனது எஃப் சிக்ஸ்டீன் ஹெச்கியூ நைன் அவங்க சீனா கொடுத்தது எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு இணையாக இருக்குன்ற மாதிரி ஹெச்கியூ நைன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சி ஒன் த்ரீ ஜீரோ இது எல்லாம் தாண்டி அவங்களோட மிலிட்டரி லாசஸ் வந்து தனியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்தணும் அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு பில்லியன். ஒவ்வொரு விமான நிலையத்திலையும் ஒவ்வொரு அவங்க மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்லையும் எந்தெந்த இடத்துல எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்றது ரொம்ப தெளிவாக போட்டிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் முத்துக்குமார்னு ஒருத்தர் கூட அதை வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருந்தார் ஒருத்தர். ஸோ இது மாதிரி வந்து டீட்டெயிலாக வந்து போட்டிருந்தாங்கன்ற மாதிரி. ஸோ இந்த இழப்புகள் என்னதான் பாகிஸ்தான் வந்து மறைத்து இருந்தாலும் சமீபத்தில் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து அவங்க லோன் கொடுக்கறது வந்து இருபத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்குலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் கோடி கூட நெருங்கலை, ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க. பட் அதை விட நம்ம பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு சில உண்மைகளை என்னைக்குனாலும் மறைக்க முடியாது இல்லையா? இந்த செய்திகள் வர வர அங்கே ரஷ்யாவுக்கும் கிரெடிட்டு, இந்தியாவுக்கும் கிரெடிட்டு, இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கிரெடிட். அதனால் தொடர்ந்து நம்ம ரஷ்யாவுடன் இணைந்து ஆயுத உற்பத்தியை வந்து அடுத்த ரேஞ்சு கொண்டு போகிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை. ஏன்னா யாரை நம்பலாம் நம்பலாம் நம்ம அமெரிக்காவை நம்புவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இனி முழுமையாக நம்ம ரஷ்யாவை நம்பி இறங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த இடத்துல அமெரிக்கா கொடுத்துருக்கிறது. அமெரிக்கா அதை வெளிப்படுத்த விரும்பாதனால தான் இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற குறிப்பாக ஆப்பிள் ஃபோனுக்கெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி. இன்னும் அடுத்தடுத்த நெருக்கடிகளை மறைமுகமாக கொடுக்க விரும்புகிறாங்கன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்க கிட்ட ஆயுதங்கள் வாங்கக்கூடாது, ரஷ்யா கிட்ட வா வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட வாங்கணும்னு நினச்ச அமெரிக்காவுக்கு நம்மளுடைய நகர்வுகள் எல்லாமே ரொம்ப துல்லியமாக தெரியுது. ஒருவேளை நம்ம சொன்னதுனால இன்னும் டென்ஷனாகி அந்த பக்கம் போகிறாங்களா அப்படின்னு அவங்க உணர வைக்கக்கூடிய தருணம். சரி, அங்கிருந்து முடிச்சு நம்ம யூனஸ் அரசாங்கத்துக்கிட்ட போயிடலாம். யூனஸ் அரசாங்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அல்ஜசீரா கூட போட்டிருந்தாங்க, மேபி அவருடைய பதவி காலம் என்னப்படுகிறதோ, அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அன்சர்டைன், கிட்டத்தட்ட ஊசலாடுகிறது. ஏன்னா ஒரு இன்னைக்கு மட்டும் ஒரு ஏழு எட்டு மீட்டிங் நடந்ததாக சொல்கிறாங்க அவர்கிட்ட. அனைத்து கட்சி கூட்டம், அங்கே பங்களாதேஷுடைய லீக் பார்ட்டியிலேருந்து எல்என்பி அது மாதிரி நிறைய கட்சிகள்லாம் இருக்குது. மாணவர் அமைப்பெல்லாம் கூப்பிட்டு ஒருமித்த பேச்சுவார்த்தை எட்டு எட்டுப்பட அது எடுபடவே இல்லை. நிறைய சுற்றி சுற்றி நடக்குது. கடைசியில் அவரு பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினச்சாரு, நான் பதவி விலகிறேன்ட்டு. ஆனால் இராணுவம் உள்ள போந்து நீ பதவி விலகிறராசா, இதுக்கப்புறம் உங்களெல்லாம் தாங்க முடியாத அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதை இந்தியா பின்புலமாக இராணுவத்தை இராணுவத்தை பின்புலமாக இருக்குன்ற மாதிரி நிறைய பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், யூனஸ் அரசாங்கம் யூனஸ் அரசு கைது செய்யப்பட்டாங்களா, குறிப்பாக அவரு கைது செஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்களே சொன்னீங்களே கைது செஞ்சிட்டாங்களா அப்படின்னா அதை நோக்கி தான் அந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் இந்த நான் இன்னைக்கு சர்ப்ரைஸ் நடக்கலாம்னு நினைச்சேன் நான். பட் மேபி மூணு மாதம் டைம் எடுத்துக்கோங்க, நாளைக்கு கூட நடக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. மறுநாள் இந்த வாரம், பட் இந்த மூணு மாதத்துக்குள்ளே பெரிய மாற்றம் இல்லை. அதுக்குள்ளே என்ன விதமான அவர் வேற ஏதாவது அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் நேற்று அவா அவாமி லீக்குக்கு ஆதரவாக திடீர்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லாம் மக்கள் நைட்டோட நைட்டாக கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெடிக்கிறதுக்குள்ள அந்த போராட்டத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, டாக்கா யூனிவர்சிட்டியில் ஒரு மூன்று அமைப்பு, அதாவது ஜமாத் இ இஸ்லாமியும் அண்ட் இஸ்லாமிக் சாட்ரா சபீர் அப்படின்ற குரூப்பும் ஒரு பெரிய அளவுக்கு ரகசிய கூட்டம் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் நடத்துகிறாங்க. அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளார இன்னும் மற்ற ஒரு நாலஞ்சு குரூப்பு, அதில் மறைமுகமாக ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் துப்பாக்கிகளும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவங்களோட மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, அந்த ஜமாத் இ இஸ்லாமும் இஸ்லாமிய இஸ்லாமிக் சபீரும் இன்னொரு நான்கு குரூப்புக்கு பின்னாடி ஐஎஸ்ஐ, அவங்க பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு பெரியசா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, இராணுவத்தை பலவீனப்படுத்துவது, யூனஸ் அரசாங்கத்தை வலுப்படுத்துவது. அது இல்லாமல் நேற்று இன்னைக்கு காலையிலேருந்து சர்க்குலேட் ஆச்சு, இந்த டாக்கா யூனிவர்சிட்டிக்குள்ளே நடந்த அந்த ரகசிய கூட்டம் பெருசாக வைரலாக இருக்குது. அங்கே இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியில். ஒரு சில இடத்துல வெடிமருந்துகளும் துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதனால டாக்கா முழுவதும் இராணுவம் வந்து ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால மறுபடியும் இந்தியாவுடைய உளவுத்துறை சார்பாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த மாதிரியான குரூப்ஸ் வந்து மறுபடியும் ஒரு வித தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. அதனால தான் இராணுவமும் இந்த தடவை போன தடவை மிஸ் ஆன மாதிரி இந்த தடவை மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப உஷார் நிலையில் இருக்காங்க. யார் யாரை பலவீனப்படுத்த போறாங்க, யார் யாரை தாக்கல் நடத்த போறாங்க, யார் யாரை கைது செய்ய போறாங்க அப்படின்றதான் இனி வரக்கூடிய நாட்கள்ல மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா தேர்தல் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கிற சூழ்நிலையில இப்போது நிலைமைக்கு தாக்கா முழுவதும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதா சொல்றாங்க. எந்த நேரத்திலையும் கைதுகள் நடக்கலாமான்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை அதுக்குள்ள இவர் இராணுவத்தை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி ஐயா நான் உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுறேன்னு சொல்லி உக்காராரா அப்படின்றது இன்னொரு ஆங்கிள் பார்க்கலாம். ஆனா இப்போது நிலைமைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துக்கும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் பெரிய அளவுக்கு ரிஃப்ட் பிளவுகள் வந்து பயங்கரமா இருக்கு. எலெக்ஷனை நடத்தியே தீரணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. பட் இவர் இதுதான் சாக்குன்னு நம்மளே இந்த பொசிஷன்ல உட்காந்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா காலம் தாழ்த்திட்டு கதையை ஓட்டிட்டு இருக்கிறாரு யூனுஸ் அரசாங்கம். ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, இது கூடிய விரைவில் நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு சிலர் இது விளையாட்டு செய்திகளாக கருதிட்டு இருக்கீங்க, கவன்லேயும் பார்த்தேன். பட் விளையாட்டு செய்திகளாக இல்லை, ரொம்ப ஒரு சீரியஸான செய்தி. காலம் நகரும் போது இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து அடுத்து நான் பாகிஸ்தான் சம்பவத்துக்கு போயிடுறேன். நான் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக குஜராத்தினுடைய எல்லை பகுதியில் பனஸ்கந்தா அப்படின்ற ஒரு மாவட்டத்தில் ஊடுருவ முயன்ற ஒரு தீவிரவாதியை வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறதா ஒரு தகவல் வந்து இப்போ கிடைத்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ஐநாவில் பாகிஸ்தான் வந்து முறையிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு சிந்து நதி நீரை வந்து நிறுத்திட்டாங்க, ஒப்பந்தத்தை பதி மீறிட்டாங்க, அதனால் பார்த்து தடை விதிங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டதற்கு இன்னைக்கு இந்தியா சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நல்லெண்ண அடிப்படையில் தான் அந்த சந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தமே, குடுக்கல் வாங்கல், எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் நீங்கள் நல்லதாக நடந்துக்கோங்க, நாங்கள் நல்லவங்களாக நடந்துக்கிறோம். நல்லெண்ணம்னா அதுதானே, நல்லுள்ளம்னாமே அதுதானே. அப்படி அடிப்படையில் நாம் வந்து அக்ரிமெண்ட் இருந்தோம். ஆனால் கடந்த நாற்பது வருஷத்தில் மட்டும் இந்த எல்லை தாண்டி தீவிரவாத தாக்குதலை இருபதாயிரம் பேர்த்த நாங்கள் இழந்திருக்கிறோம். இவ்வளோ தீவிரவாத தாக்கலுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு பொறுமைக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, அதை மீறிட்டாங்க. அதனால் நாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வருஷமாகவே அவங்களோட பொறுமை இருந்தது, அது எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு இழந்து நிற்கிறாங்க. இனி அவங்க முடிவு செய்ய வேண்டிய தீவிரவாதமாக தண்ணீரா? அப்படி தண்ணீர் தான் வேணும் அப்படின்னா தீவிரவாதத்தை முழுமையாக நிறுத்த சொல்லுங்கள். லைக் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்த பக்கமோ இல்லை முழுமையாக கண்ட்ரோலுக்குள்ளேயோ கொண்டு வாங்கன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஐநாவில் கண்டிப்பாக இந்தியாவுக்கான ஆதரவுகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய எம்பிக்கள் குழு இருக்கு இல்லையா, ஒன்று வந்து அரபு நாடுகளுக்கும் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் ரஷ்யா ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அமெரிக்கா கிட்டையும் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே தீவிரவாதத்தை மட்டுமே கையில் எடுக்கின்ற பாகிஸ்தானுக்கு இனி உலக நாடுகள் மூலயமாக நெருக்கடிகள் கொடுத்து தனிமைப்படுத்துவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளும் இனி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் அதை உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் அவங்களுடைய இராணுவ ஜெனரல் ஆசிப் முனீர் அவர்களுக்கான பதக்கங்களும் பட்டங்களும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. இழப்புகளை மறைக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, பாகிஸ்தானுடைய யுத்தத்தில் பெரிய இழப்புகளை சந்திச்சது துருக்கியும் கூட. அதுவும் துருக்கி தனிப்பட்ட முறையில் எரடகனவருடைய பொண்ணும் எரடகனோட மருமகன் இருக்கிறார்ல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் பெரிய இழப்பு. ஏன்னா நம்ம செலிபின்னு சொல்லிட்டு இங்கே கார்கோலாம் பெரிய அளவுக்கு அண்டர்டேக் எடுத்திருந்தாங்க இந்தியானுடைய விமான நிலையங்களும், அது இல்லாமல் நம்ம இந்த போர்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, துறைமுகம் எல்லாமே ஒரு சில லீஸுக்களை எடுத்தாங்கல்ல, அது மேஜராக யார் அதனுடைய தலைமை பொறுப்பு வகிச்சது அப்படின்னா எரடகனுடைய டாக்டர் சூமையா எரடகன் அவர்கள் தான் அந்த பொறுப்பு. இந்த லாஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே லாஸு. சரி, இவங்களோட மருமகனுக்கு என்ன லாஸ் அப்படின்னா அந்த பேரக்டர் ட்ரோன், அது இல்லாமல் அந்த ட்ரோன் ப்ரொடக்ஷன் எல்லாமே அவங்க மருமகன் தான் ஃபுல்லாக அவங்க கம்பெனி நிறுவிட்டுருக்கிறாரு. ஆப்பிரிக்கா நாடுகள்லேருந்து எல்லாத்துக்கும் ஏற்றுமதி கொடுக்குறது அவங்க தான். சமீபத்தில் பாகிஸ்தான் கிட்ட கொடுத்து ஒன்று கூட சக்ஸஸ் நடத்தலை இல்லையா, அதிலுமே பெரிய அளவுக்கான ஆர்டரை வந்து அவங்களால எடுக்க முடியலன்றதையும் அடுத்த ஒரு விஷயம். ஸோ மருமகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார், மகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது கூடுதல் தகவல். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று தகவல் பேசிடலாம். இந்த விழிஞ்சம் துறைமுகம் திருவனந்தபுரத்தை நம்ம இந்தியாவில் பேசுகிறேன் நான். இந்த விழிஞ்சம் துறைமுகம் அப்படின்னா சமீபத்தில் கொச்சினில் கூட இப்போ ஓப்பன் பண்ணாங்கல்ல அதானி போர்ட்டு. இந்த போர்ட்டில் ஒரு பெரிய கப்பல் ஒன்று இருபத்தஞ்சி பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தஞ்சி பேரில் வந்து ஒன்பது பேர் வந்து கடலில் குதித்து தப்பிச்சிருக்காங்க. ஏன் திடீர்னு கடலில் குதித்து தப்பிச்சிருக்காங்கன்னா அந்த கண்டெய்னரில் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மெட்ரிக் டன் குறைந்த கந்தக எரிபொருள் இருக்குது. அது திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, கப்பல் வந்து கவுந்துருச்சு. அதனால் இப்போ அந்த விழிஞ்சம் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் அந்த ரோந்து பணியிலையும் மீதி மக்கள் யாரும் அடையாளம் தெரியாத பாக்ஸ் ஏதாவது வந்தால் தொட வேண்டாம், மற்ற எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெடிமருந்துகளை ஏற்றி செல்லும் போது இந்த ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறதுன்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இப்போ சவுதி அரேபியா கொஞ்சம் நம்ம செயலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டாஸ்மார்க்குன்னு வச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அங்கே மது வகைகள், மது பிரியர்களுக்கு அங்கே ஒரு நற்செய்தியை கொடுத்துருக்காங்க சவுதி அரேபியா. இனி மது பிரியர்கள் கொண்டாட வேண்டியதுதான். ஒயின், பீர், சிகர் மீதி எல்லாத்தையும் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறுநூறு லைசன்ஸ் லொக்கேஷனுக்கு five star hotel and luxury resort, embassies and மற்ற இதுலேயே, அப்புறம் டூரிஸ்ட் ஹப்பு, மீதி மற்ற குறிப்பிட்ட இடத்துல. இப்போ ஃபீஃபா வேர்ல்டு கப் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் நடக்குது இல்லையா, அதை நோக்கி வந்து இதை பெரிய அளவுக்கான ஒரு ஆல்கஹாலுடைய ஒப்பந்தத்தை வந்து கொடுத்துருப்பதா வந்து செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, வாழ்க வாழ்க டாஸ்மார்க், டாஸ்மார்க் மாதிரி சவுதி அரேபியா நல்லதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? மது பிரியர்கள் கொண்டாட வேண்டியது சவுதி அரேபியா. சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.